எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என 500க்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 25 வருடம் மகசூல் தரும் மாடி தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
துறிஞ்சல்னு சொல்லுவாங்க. இந்த மாடுகள் எல்லாமே நல்ல இழுவை திறன் கொண்டது. நல்லா வந்து உங்களுக்கு வந்து நல்லா எதிர்ப்புத்தன்மை, நோய் எதிர்ப்பு தன்மையும் சரி, இந்த சூழலுக்கு ஏற்ற மாடுங்கண்ணா இது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிருதுங்கண்ணா. இது வந்து நம்ம குஜராத் இனத்தை சேர்ந்தது. இது வந்து நல்ல பால், அந்த குஜராத்தோடைய ஒரு நேட்டிவ் பிரீடு தான்.
ம் ம்
பால் நல்லா வந்து கறவை திறன் கொண்டதுங்கண்ணா.
ம் ம்
இது நாட்டு மாடு தான்.
ம் எவ்வளோ கறவைனா என்ன கறவை கிடைக்கும்?
இது வந்து 8 லிட்டர் வரையும் கிடைக்குங்கண்ணா. இப்போ வந்து இது வந்து காஞ்சி குட்டை பார்த்தீங்கன்னா குட்டையாக இருக்கா மாடு, குட்டை இருக்குது.
ஆமாம். ஆ ஆ
அதுக்கான அந்த கொம்பு, அதோட கலரு, அதோட நிறங்களை வச்சு தான் நம்ம வந்து கண்டுபிடிப்போம். இப்போ துறிஞ்சலுங்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் புள்ளி புள்ளியாக நம்மளுக்கு வெள்ளை கலர் வச்சு பார்த்தீங்கன்னா இதோட கொம்பு வந்து வெள்ளையாக இருக்கும்.
ம் ம்
அதுவே வந்து அது வந்து பால் வந்து அதிகமாக கிடைக்கும். நாட்டு மாட்டிலே பால் அதிகமாக கிடைக்கக்கூடியது.
ம் இந்த மாடு?
இது வந்து சாகி பாலுங்கண்ணா.
ம்
இதுவும் வந்து உங்களுக்கு நாட்டு மாடு ஃபுல்லாக வந்து பால் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு மாடு.
சரி, அது குஜராத். நீங்கள் இது?
ஆனால் இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாடு வந்து சாகிவால் இனத்தை சேர்ந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் பூர்வீகமாக கொண்டதுங்கண்ணா. நாட்டு மாடுகளுக்கு பெரும்பாலும் நோய்கள் வந்து வராது அது சீக்கிரம்.
ம் ம்
அது வந்தாலும் நாம் என்ன பண்ணுறோம்னா மாதத்துக்கு ஒரு முறை மூலிகை மருத்துவம் வந்து இது கொடுத்துட்ருப்போம். எப்பயுமே நோய் எதிர்ப்பு தன்மைக்கான மருந்து கொடுத்துட்ருக்குறோம். நம்ம வந்து மாதம் ஒரு முறை கொடுக்க வேண்டிய முறைகள்லாம் ஆமாம், அட்டவணைப்படுத்தி வச்சுருக்கோம்.
ஓ, அதை அட்டவணைப்படுத்தி வச்சுருக்கீங்க.
மாடுகள் தினமும் பராமரிக்கிறது என்ன, மாடுகள் பராமரிப்பில் கவனிக்க வேண்டியது என்ன, இப்போ மாடுகளுக்கு கொசு இந்த மாதிரி உண்ணி இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்தால் என்ன பண்ணுறது.
ம் ம் ம்
என்னோட பேர் வந்து அஜித்துங்கண்ணா. நான் வந்து நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவன். நான் வந்து ஈஷா மண்காப்பம் இயக்கத்தில் வந்து களப்பணியாளராக ஒரு 5 வருடமாக வந்து பயணிச்சிட்டு இருக்கிறேன். ஈஷா மண்காப்பம் இயக்கங்கிறது ஒரு இயற்கை விவசாயத்தை முன்னெடுத்து நம்ம பாரம்பரிய விவசாய முறைகளை முன்னெடுத்து வழிநடத்தி போயிட்டு இருக்காங்க. உலகம் ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்க, இந்த நம்ம விவசாயத்தை கொண்டுட்டு போய் சேர்க்கணும், பாரம்பரிய விவசாயத்தை. இப்போ அழிஞ்சிட்டு வர விவசாயத்தை மறுபடியும் மீட்டெடுக்கிற பயணத்தில் இருக்கிறாங்க. விவசாயத்தை மட்டும் இல்லை, மண்ணையும் மக்களையும் சேர்த்து தான் இதில் வந்து எல்லாத்துக்கும் ஒரு உயிர் சூழலே இந்த விவசாயம் தான்.
சரி, இதுதான் இது கோசாலா அப்படின்னு போட்டிருக்கு.
ஆமாங்கண்ணா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாட்டு மாடுகள் இயற்கை விவசாயத்தில் முக்கிய பங்கு நாட்டு மாடுகளோட பங்கு. இதோட சாணம், கோமியம், இதை வச்சு தான் பால், தயிர் இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து இயற்கை உரங்களே தயாரிச்சுக்கிட்டோம். நாம் எதுவும் வந்து உரங்கள் வந்து இயற்கை விவசாயத்தில் போய் முன்னோர்கள்லாம் அப்படி தான் பண்ணாங்க. எங்கேயும் போய் வெளியெல்லாம் வாங்கலை.
ம் ம்
அவங்ககிட்ட இருந்து சாண கோமியத்தை வச்சு அந்த கலையை வச்சு தான் வந்து விவசாயம் பண்ணாங்க. அதே முறையை தான் நம்மளும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வெளியில போய் ஒரு அங்காடியில போய் ஒரு உரங்களை வாங்குறங்கிறது இல்லாமல் தற்சார்பாக தயாரிச்சுக்கிறதா இயற்கை விவசாயம்.
சரி, இந்த நாட்டு மாட்டில் தான் அந்த கிடைக்குமா அது?
ஆமாங்கண்ணா, இப்போ நாட்டு மாடுகளுக்குன்னு ஒரு சிறப்பு பண்புகள்லாம் இருக்குது. இப்போ நாட்டு மாடுகள் என்ன பண்ணுன்னா அதோட உணவுகள் நடந்து மேய்ஞ்சி அதை வந்து அசை போட்டு அந்த உமிழ்நீரோட உள்ளே போய் சிரித்து இந்த ஹெட் பாக்டீரியாங்கக்கூடிய வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த நுண்ணுயிரிகள் அது எல்லாமே அந்த சாணத்தில் சேர்ந்து நம்மளுக்கு வரும்பொழுது அதை வந்து நம்ம ஜீவாமிர்தமாவோ பஞ்சகாவியமாவோ நம்ம வந்து ஊட்டமேற்றி தயார் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நுண்ணுயிரிகள் பெருக்கம் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு உள்ள வந்து செடிகளுக்கு கொடுக்கும்போது நல்லா வந்து வளர்ச்சி நிலை நல்லாயிருக்கும். இதே ஆமாம்
அதனால தான் அதான் வந்து நான் நாட்டு மாடு தான்.
ஆமாங்கண்ணா, நாட்டு மாட்டுடைய சாணம் கோமியம் சிறப்பாக இருக்குங்கண்ணா. நம்ம மற்ற மாடுகளையும் பண்ணிக்கலாம், ஆனால் இது வந்து நல்லா சிறப்பாக செயல்படும்.
சரி, ஓகே. இங்கே எத்தனை மாடு வளர்த்துட்டு இருக்கீங்க?
இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தமே நம்ம வந்து ஒரு 6 மாடுகள் வந்து வளர்த்துட்டு இருக்கிறோம். இந்த திருவண்ணாமலை, இந்த பண்ணை வந்து திருவண்ணாமலையில் இருக்கிற பண்ணையை இங்கே வந்து இந்த சூழலில் இருக்கக்கூடிய மாடு துறிஞ்சல் ரகம் நம்ம வந்து வச்சிருக்கிறோம்.
ம்.
அதுக்கப்புறம் கிர்ரு, சாகிவால், காஞ்சி குட்டை இதெல்லாம் நம்ம வந்து நாட்டு மாடுகள் வச்சுருக்கோங்கண்ணா.
சரி, ஒன்று ஒன்றா பார்க்கலாங்களா? காட்டுறீங்களா?
பார்க்கலாங்கண்ணா, பார்க்கலாம்.
சரி, அங்கே இருக்கிறது யார்?
இது கன்று குட்டிங்கண்ணா, இப்போ தான் பிறந்து ஒரு 20 நாள் தான் ஆகுது. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த திருவண்ணாமலைக்கே உகந்த மாடுன்னு சொன்னோம் இல்லைங்களா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா துறிஞ்சல்,
ம் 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 ம்.
துறிஞ்சல்னு சொல்லுவாங்க. இந்த மாடுகள் எல்லாமே நல்ல இழுவை திறன் கொண்டது, நல்லா வந்து உங்களுக்கு வந்து நல்லா எதிர்ப்புத்தன்மை, நோய் எதிர்ப்பு தன்மையும் சரி, இந்த சூழலுக்கு ஏற்ற மாடுங்கண்ணா அது.
இது இப்போ திருவண்ணாமலை மாவட்டம்னா அந்த ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு மாடு இருக்கு அந்த மாதிரியா?
ஆமாம், அந்த மாதிரி. இப்போ காங்கேயம்னா காங்கேய இனம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து அந்தந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாடுகள் இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம், ரெண்டுமே துறிஞ்சல் தானா?
ஆமாம், இது ரெண்டு துறிஞ்சல் மாடுகள்.
எப்படி கண்டுபிடிப்பீங்க துறிஞ்சல் அப்படின்ட்டு?
ஆனால் ஒவ்வொரு மாடுகளுக்கும் சிறப்பம்சம் இருக்குங்கண்ணா. இப்போ வந்து இது வந்து காஞ்சி குட்டை பார்த்தீங்கன்னா குட்டையாக இருக்க மாடு, குட்டை இருக்குது.
ஆமாம். ஆ ஆ.
அதுக்கான அந்த கொம்பு, அதோட கலரு, அதோட நிறங்களை வச்சு தான் நம்ம வந்து கண்டுபிடிப்போம். இப்போ துறிஞ்சலுங்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் புள்ளி புள்ளியாக நம்மளுக்கு வெள்ளை கலர் வச்சு பார்த்தீங்கன்னா இதோட கொம்பு வந்து வெள்ளையாக இருக்கும்.
ம் ம் ம். சரி, அதுக்கப்புறம் இது.
இது வந்து பார்த்தீங்கன்னா கிர்ருங்கண்ணா. இது வந்து நம்ம குஜராத் இனத்தை சேர்ந்தது. இது வந்து நல்ல பால், அந்த குஜராத்தோடைய ஒரு நேட்டிவ் பிரீடு தான்.
ம் ம்
பால் நல்லா வந்து கறவை திறன் கொண்டதுங்கண்ணா.
ம் ம்
இது நாட்டு மாடு தான்.
ம். எவ்வளோ கறவைனா என்ன கறவை கிடைக்கும்
இது வந்து 8 லிட்டர் வரையும் கிடைக்குங்கண்ணா.
ஒரு நாளைக்கா?
ஆமாம்
ம். ஏன் இவங்களாம் வந்து இவங்க?
ஆமாம், இந்த மாடு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 லிட்ரு, அதிகபட்சம் 3 லிட்ரு வரையும் தான் கொடுக்கும் அது ஒரு நாளைக்கு.
ம் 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 ம்
அதுவே வந்து அது வந்து பால் வந்து அதிகமாக கிடைக்கும். நாட்டு மாட்டிலே பால் அதிகமாக கிடைக்கக்கூடியது.
ம். இந்த மாடு?
இது வந்து சாகி பாலுங்கண்ணா.
ம்.
இதுவும் வந்து உங்களுக்கு நாட்டு மாடு ஃபுல்லாக வந்து பால் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு மாடு.
சரி, அது குஜராத். நீங்கள் இது?
ஆனால் இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாடு வந்து சாகிவால் இனத்தை சேர்ந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் பூர்வீகமாக கொண்டதுங்கண்ணா.
இது எவ்வளோ பால் கொடுக்குங்க?
சேம் தாங்கண்ணா. இதுவும் வந்து நம்மளுக்கு ஒரு 6லேருந்து 8 லிட்டர் கொடுக்கும்
தினமுமா இல்லை ஒரு வேலைக்கா?
ஒரு நாளைக்கு நம்மகிட்ட கொடுத்துட்டு இருக்குது.
ஒரு நாளைக்கு. ம் ம். சரி, இதுக்கு தீவனம் போது என்ன மாதிரி தீவனம் கொடுக்குறீங்க இதுக்கு?
நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறோம். நான் மாட்டேன் மேய்ச்சலுக்கு கொண்டு போய் மேய்ச்சல் முறையில் நம்ம வந்து தீவனம் கொடுக்குறோம்.
சரி.
அது இல்லாமல் தீவனையும் நம்ம போட்டிருக்கோம். சூப்பர் நேப்பியர் இருக்குது, கோ 5, ஜிஞ்சுவா பில்லு, இது எல்லாமே இருக்குது நம்மளுக்கு.
ஆ ஆ.
அந்த இது வந்து கொடுக்குறோம், தீவனமும் கொடுத்துட்ருக்குறோம். இது இல்லாமல் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலர் தீவனம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சோளத்தட்டு, நம்ம வயல்லே விளைஞ்ச சோளத்தட்டு, அதுக்கப்புறமேட்டுக்கு இது கடலை கொடி இருக்கு இல்லைங்களா, கடலை கொடி, அப்புறம் மக்காச்சோள தட்டு, வைக்கோல், நெல் அறுவடை பண்ணிட்டோம்னா அந்த பாரம்பரிய வைக்கோல் எல்லாமே நம்ம கொடுக்குறோம் இதுக்கு.
ம் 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 ம். சரி, இதுங்களுக்கு நோய்கள்லாம் உண்டு வருமா?
பெரும்பாலும் நாட்டு மாடுகளுக்கு நோய் தாக்குதல் இருக்காதுங்கண்ணா, பெரும்பாலும் இருக்காது.
ம்.
அப்படி மீறியும் ஒரு சிலது வருது அப்படின்னா அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம இயற்கை மூலிகை மருத்துவம் வந்து வச்சுருக்கிறோம். அது எல்லாமே நம்ம கோசாலையில் ஒரு என்ன சொல்றது ஆவணப்படுத்தி வச்சுருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
இது என்ன ரகம்?
இது சாகிவாலோட கண்ணுக்குட்டிங்கண்ணா.
அப்படிங்களா?
நம்ம வந்து மாதம் ஒரு முறை கொடுக்க வேண்டிய முறைகள்லாம் ஆமாம், அட்டவணைப்படுத்தி வச்சிருக்கோம்.
ஓ, அதை அட்டவணைப்படுத்தி வச்சிருக்கீங்க.
மாடுகள் தினமும் பராமரிக்கிறது என்ன, மாடுகள் பராமரிப்புல கவனிக்க வேண்டியது என்ன, இப்ப மாடுகளுக்கு கொசு இந்த மாதிரி உண்ணி இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்தா என்ன பண்றது, மாடுகள் சினை பிடிக்காம இருந்தா என்ன பண்ணலாம், அதுக்கப்புறம் மாடுகளுக்கு பெரியம்மை இந்த மாதிரி அம்மை நோய்கள்லாம் வந்ததுன்னா என்ன பண்ணலாம், குடல் புழு நீக்கம் எப்படி பண்றது, இந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றுமே நம்ம வந்து இங்க வந்து இதை வந்து படுத்தி வச்சிருக்கோம்.
ம் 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 ம். ஓ, அட்டவணைப்படுத்தி வச்சிருக்கீங்க. இதோட முறைப்படி தான் வந்து மாடு வளர்ப்பேன் கேட்பேன்.
ஆமா, இதெல்லாம் நம்ம எல்லாம் ஒரு நாள் பயிற்சிகள்ல மாடுகள் வந்து நாட்டு மாடுகள் வந்து கிளாஸ் கொடுக்குறோம். நம்ம ஒரு நாள் வகுப்பு கொடுக்குறோம். நாட்டு மாடுகள்ல இருந்து மதிப்பு கூட்டல் கிளாஸும் கொடுக்குறோம். நாட்டு மாடுகள் வளர்ப்பு முறை பராமரிப்பு முறையும் வந்து கிளாஸ் கொடுக்குறோம். ஏசா பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இலவச பயிற்சியா அது காசு?
அது வந்து உங்களுக்கு ஒரு மினிமமான ஒரு என்ட்ரி ஃபீஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒன்றும் இல்லை, உங்களுக்கான ஒரு உணவு இருக்கிற இடம், அந்த இடத்த அரேஞ்ச் பண்ணுறதுக்கான ஒரு இதுதான் இருக்கும். நீங்கள் அதை கொடுத்துட்டு அந்த பயிற்சியை வந்து ஒரு நாள் பயிற்சிகள் அட்டன் பண்ணிக்கலாம்.
சரி, இந்த மாட்டோட இதெல்லாம் அவங்க கோமியம் இதெல்லாம் அதெல்லாம் கூட நீங்கள் கலெக்ட் பண்ணுறீங்களா?
ஆமாங்க. இப்போ பாருங்க, மாடுகள் எல்லாமே இங்கே தொழுவத்தில் கட்டியிருப்போம். அந்த கோமி எல்லாமே நேராக இப்படி போய் ஒரு தொட்டியில வந்து கலெக்ட் ஆயிரும்.
ஓ ம்
அங்கே பின்பக்கம் தொட்டி உள்ள அண்டர் கிரவுண்ட் தொட்டி இருக்குது. அந்த தொட்டியில வந்து இதுக்குள்ள வந்து கலெக்ட் ஆயிரும்.
ம் ம்.
இந்த கோமியத்தை நாங்கள் எடுத்து அங்கே வந்து உரம் தயாரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுக்குவோம்.
ஓ ம் ம் ம். ஓ, இப்படி தான் நீங்கள் அதோட கோமியம் இதெல்லாம் வந்து இப்படி தான் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணுறீங்களோ?
ஆமாம்,
ம். சரி, என்ன வாத்து கூட பண்ணிட்டு இருக்கீங்களோ? வாத்து கோழிலாம் கூட
ஆமாங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாத்து இருக்குது. இது நெல் வயலில் களை எடுக்கிறதுக்காக, களை கட்டுப்பாட்டுக்காக நம்ம வந்து வாத்து வச்சிருக்கிறோம். நம்மக்கிட்ட வந்து குட்டை இருக்குது. அந்த குட்டையிலையும் வந்து நம்ம இது வளர்த்துக்குவோம்.
நெல் வயலில் கோணம் விடுறத வச்சு களை எடுப்பாங்க. நெல் வச்சு இது வாத்து வச்சு களை எடுப்பாங்க, சாத்தியமா அது?
ஆமாங்கண்ணா, சாத்தியங்கண்ணா.
ஆ.
கண்டிப்பாக வந்து இது ஒரு நல்ல முறை. வாத்துகள் மூலியமா களை எடுக்கிறதுனால நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னா, மண் வந்து காற்றோட்டம் அடையுது, மண்ணில் களை கட்டுப்பாடாகுது, இதோட பூச்சி மேலாண்மை, பூச்சிகளும் குறையுது.
ம் ம் ஆ
பூச்சி மேலாண்மை இயல்பாகவே பூச்சிகள்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுனால பூச்சி குறையுது.
ஆ ம்
இன்னொன்று நம்மளுக்கு தூர் வெடிப்பு, அந்த தூரில் வந்து அந்த மூக்கை வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கிறதுனால தூர் வெடிப்பு நல்லா இருக்குது. அசைச்சு விடும்போது மகசூலும் அதிகமாகுது.
ஓ, மகசூல் ஜாஸ்தி ஆகுதோ அதனால? ஆ ஆ
நம்மளுக்கு இதுல இருந்து ஒரு தின வருமானம் கிடைச்சிக்கிட்டு இருக்கும், முட்டை கிடைக்கும், இதுல இருந்து முட்டை கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ
நம்ம இதை வந்து இந்த மாதிரி பயன்படுத்திக்கிறாங்கண்ணா.
இப்போ வாத்துறதால பயிர்கள் ஒன்றும் நாசம் ஒன்றும் ஆகுறது இல்லையா?
ஆகிறது இல்லைண்ணா, அது ஒரு காலநிலை பார்த்து நம்ம விடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடவு பண்ண உடனே வாத்து விடக்கூடாது.
ஆ
நடவு பண்ணதுல இருந்து ஒரு 25 நாளைக்கு மேலே நம்ம வந்து வாத்துகள் விடணும். அதே மாதிரி பால் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, பயிர் வந்து பூ எடுத்து பால் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம வந்து வாத்துகள் விடுறதை ஸ்டாப் பண்ணிக்கணும்.
ஓகே, இடைப்பட்ட காலத்தில் விடணுன்றீங்க.
இல்லைன்னா ஆமாம் ஆமாம், இடைப்பட்ட காலங்களில் மட்டும்தான் விடணும்.
ம் சரி, இப்போ இந்த
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெல் ஒரு நாள் நெல் சாகுபடி பயிற்சி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா இந்த வாத்துகள் மூலம் களை எடுப்பு, நெல் சாகுபடி அப்படிங்கிறது A to Z நம்ம வந்து கொடுக்க முடியும். அதில்
அப்படியா? சரி, இப்போ வாத்துக்களை வச்சு நம்ம களை எடுத்து நம்ம கோலை வச்சு களை எடுக்க வேண்டிய அவசியம் உண்டா?
கோணா வீடுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர் பக்க வேரை வந்து அறுத்து விடுறது தான் கோணா வீடரோட முக்கியத்துவம்.
ம்
கோணா வீடர் ஓட்டுறதுனால பக்க வேர் நெல் வந்து பக்க வேர் அறுத்து விட்டு உங்களுக்கு புதிய வேர்கள் வரும்போது அந்த பைலோகானுங்கிற இடத்துல இருந்து அதிக தூர்கள் கிளம்பி நம்மளுக்கு மகசூலை அதிகப்படுத்தும்.
அப்போ வாத்து விட்டுக்கன்றீங்க, கோணை விட எடுத்துங்க, இன்னும் பயிர் நல்லா இருக்கும் அப்படின்றீங்க.
கோணா வீடரும் ஓட்டிக்கலாம் நம்ம கண்டிப்பாக.
சரிங்க. நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து உங்கள் ஈஷா சார்பாக வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் எங்கிட்ட பார்க்குறது, நாட்டு மாடு வளர்ப்பை பற்றியும் வாத்து மூலியமாக எப்படி பயிரில் வந்து களை எடுத்து பயிர் மகசூல் அதிகரிக்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கீங்க. இந்த வீடியோ பார்க்குற விவசாயிகளுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிங்க அஜித்.
நன்றிங்கண்ணா.